நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அடிக்கிறாங்க, ஆனா எங்கிருந்து அடிக்கிறாங்கன்னு தெரியலையே கதறும் ரஞ்சித்து. உடனே காண்டான நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். என்னப்பா பா ரஞ்சித்துக்கும் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவருக்கும் அரசியல் களத்துல முட்டல் மோதல் போயிட்டு இருக்குது, அதை பத்தி பேசுறியா, என்னப்பா சொல்ல வர அப்படின்னு கேக்குறீங்களா? நான் வந்து பா ரஞ்சித்துக்கும் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அரசியலை பற்றி பேச போறதில்லை, அது அவங்களுக்குள்ள அரசியல். ஆனால் நான் பேச போகிறது கதறினது, அதற்காக காண்டானது இந்த ரஞ்சித்துக்காக தான். ஆடா இந்த ரஞ்சித்தா, இவர் வந்து கவுண்டம்பாளையம் படம் எடுத்தவர் இல்லையாப்பா? அட போன மாசமே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னார், அப்புறம் நேற்று தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அதனால் இந்த ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் பொன் விலங்கு என்ற படத்தில் ஹீரோவை ஆக்ட் பண்ணார் இல்லை, அட ஒரு பழைய நடிகர்ப்பா, இவரை பற்றியா பேசுகிறா, இவர் அப்படி கதறாரு, எது கதறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. எல்லாவற்றையும் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்கலாங்க. ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் பரபரப்புக்காக என்ன வேணாலும் பேசுவாங்க. ஆனால் இந்த ரஞ்சித் அவர்கள் சொன்ன கருத்தை அப்படியே தலைகீழாக உல்டாவா மாத்திட்டாங்க. அதனால தான் அவர் வருத்தப்பட்டிருக்கிறாருங்க. இந்த ரஞ்சித் அவர்களை பொறுத்த வரைக்கும் கவுண்டம்பாளையம் என்ற படம் எடுத்திருக்கிறாரு, திரைக்கு வந்திருக்கிறது. பல்வேறுபட்ட எதிர்ப்புக்கு பிறகு அந்த படத்தை ரசிகர்களுடன் பார்த்துட்டு வந்து ஊடகங்களுக்கு பேட்டியளித்திருக்கிறாரு. நான் வந்து மாஸ் ஹீரோ கிடையாது, ஆனால் நான் வந்து ஒரு ஏழை கலைஞன். ஆனால் இந்த படம் தியேட்டரில் வெளியாகி இந்த அளவுக்கு வரவேற்பை பெறும் என்று நான் நினைக்கல, ஆனால் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். என்னய்யா ஒரு நாள் தான் ஓடிச்சு அதுக்குள்ளே வெற்றி பெற்றிருக்குதா அப்படின்னு கேட்கின்ற போது, இன்றைய காலகட்டத்தில் சமூக வலைதள ஆதிக்கத்தில் ஒரு நாள் படம் ஓடுறது பெரிய விஷயம். அதுலேயும் கவுண்டம்பாளையம் போன்ற படங்கள் எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் திரைக்கு வருவதே பெரிய விஷயம். இந்த மாதிரி படங்கள்லாம் நேரடியாக ஓடிடி பிளாட்ஃபாரத்துக்கு போயிடும், திரைக்கே வராது. ஓடிடி பிளாட்ஃபாரத்துக்கு போனால் வெகு மக்கள் பார்வையில் அது படவே படாது. ஆனால் திரைக்கு வந்தால் கண்டிப்பாக வெகு மக்கள் பார்வைக்கு படும். அதோட கவுண்டம்பாளையம் என்ற படமெல்லாம் ஏ கிளாஸ் தேட்டரில் ரிலீஸ் ஆகுதோ இல்லையோ, பிசிடி அந்த கேட்டகரியில் இந்த படமானது ரிலீஸ் ஆகும். அதனால் இந்த கவுண்டம்பாளையம் பொறுத்த வரைக்கும் கிராமப்புறம் வரைக்கும் அழகாக போய் சேரும். அதனால தான் படம் ஒரு நாள் ஓடினா கூட அந்த படம் வெற்றின்னு நம்ம ஆள் சொல்லிவிட்டார் போல இருக்குது. ரஞ்சித் அவர்கள் தொடர்ந்து பேசுகின்ற போது அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, எப்போதுமே சரி பா ரஞ்சித் அவர்கள் சில விஷயங்களுக்கு எதிராக தான் இருந்தார். அதனால தான் அவருடைய பார்வையானது தலைகீழாக மாறி போயிருக்குது. எதற்கு எதிராக இருந்தார் தெரியுமா? இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் ஹாப்பி ஸ்ட்ரீட்னு சொல்லிவிட்டு படிக்கிற பிள்ளைகள், வீட்டில் வேலை பார்க்கின்ற பெண்கள், அதோட ஆண்கள், அதே மாதிரி அலுவலகம் செல்லக்கூடிய பெண்கள், இல்லை அவசர உலகத்தில் ஓடிக்கொண்டு இருக்கின்ற ஆண்கள் எல்லாரையும் ஒரு நாள் போக்குவரத்து நிறுத்திட்டு சாலையில் உங்கள் விருப்பம் போல் உங்கள் எண்ணத்தை வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன விளையாட்டெல்லாம் இருக்குதோ அந்த விளையாட்டு, என்ன பாட்டு இருக்குதோ அந்த பாட்டு, எல்லா விதமான உடைகளையும் அணிந்துக்கிட்டு ஃப்ரீயாக ஆட்டம் போடுறது தான் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்.
இதற்கு எதிராக பேசினார். ஆனால் அந்த ஆபீஸ் சீட்டை பொறுத்த வரைக்கும் கலாச்சார சீரழிவா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கலாச்சார சீரழிவு தான். அங்கே எந்த வித ஒருங்கிணைப்பும் கிடையாது. அதே மாதிரி யாரை எப்படி மதிக்கணும், எதை படிக்கணும், எதை எழுதணும், எதிர்காலம் எப்படி இருக்கணும், உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன, முன்னேறுவதற்கான வழி என்ன, அப்பா எப்படி மதிக்கணும், அம்மா எப்படி மதிக்கணும், சொந்தங்களை எப்படி பார்க்கணும், சுற்றங்களை எப்படி வரவேற்கணும், எப்படியும் சொல்கிறது கிடையாது. ஃப்ரீ, நீ என்ன வேணாலும் பண்ணலாம். முன்பின் தெரியாதவங்களை கையை பிடிச்சி காலை பிடிச்சி கூட ஆடலாம். அப்படி இருந்ததுனால ஆபீஸ் சீட்டுக்கு எதிராக பேசினார். ரெண்டாவது ஆணவ கொலைக்கு எதிராக பேசுகின்றார். அதோட போச்சுன்னா சுயமரியாதை திருமணம், அதை அவர் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. ஏன்னா சுயமரியாதை திருமணம் என்கின்ற போது கடவுள் மறுப்பு அப்படின்னுவாங்க. ஆனால் கல்யாணம் முடிஞ்சிட்டு அடுத்த நொடியை அந்த சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டவங்கள ஆண் வலிமையாக இருந்தாவோ இல்லை பெண் வலிமையாக இருந்தாவோ, யார் வலிமையாக இருக்காங்களோ அவங்க ரெண்டு பேரில் அவங்களுடைய சாதியை போட்டுக்குவாங்க. ரெண்டாவது யார் வலிமையாக இருக்காங்களோ அவங்க சாமியை ஏற்றுக்குவாங்க. ஆக மொத்தத்தில் திருமணம் மட்டும் பெரியார் திடலில் நடக்கும், சுயமரியாதை திருமணம்னு சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் யார் வலிமையாக இருக்காங்களோ அந்த சாதி பக்கமும் அந்த கடவுளும் ஏற்றுக்கிறாங்க. அதற்கு பேர் சுயமரியாதை திருமணமா? சுயமரியாதை திருமணம் என்றாலே பெற்றோர் எதிர்ப்பு இருக்கணுமா? பெற்றோர் சம்பந்தம் இல்லாமல் ஒரு திருமணம் ஏன் நடக்கணும்? அட காதலிங்கப்பா, வேணான்னு சொல்லலப்பா. ஆனால் பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும்ல. விருப்பப்பட்ட பையனை கல்யாணம் பண்ணுற, அதே மாதிரி விருப்பப்பட்டவனை நீ தேர்ந்தெடுக்கின்ற பொழுது அந்த அளவுக்கு வளர்த்து விட்ட பெற்றோருடைய சம்மதத்தையும் பெறணும் இல்லையா? அப்படி பெற்று திருமணம் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அட எங்கடா போய் பண்ணிக்கப்பா நீ, வேணான்னு சொல்ல. ஆனால் பெற்றோர் சம்மதம் இருக்கணும். அதனால தான் இந்த சுயமரியாதை திருமணத்தை கூட இந்த ரஞ்சித் அவர்கள் வந்து எப்போதும் எதிர்த்துக்கிட்டே இருந்தார். அதன் அடிப்படையில் தான் இப்போ ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த படத்தை பற்றி சொல்லுகின்ற போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து காதலுக்கு எதிரானவன் கிடையாது. இந்த படத்துலையும் காதல் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து நாடக காதலுக்கு எதிரானதா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம், நாடக காதலுக்கு எதிரான படம் தான். அதே மாதிரி வந்து ஆணவ கொலைக்கு நான் தீர்வு கண்டிருக்கின்றேன் இந்த படத்தில் அப்படின்னு சொல்றார். இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்பாக சில கேட்டகரியை விதிக்கிறார். இந்த மாதிரி இருக்கிறவன் போய் படம் பாரு அப்படின்னு சொல்றார். ஏன்னா இந்த கவுண்டம்பாளையம் படத்தை பார்த்துட்டு நிறைய பேரும் குறை சொல்றாங்களாம். அதுக்கு ரஞ்சித் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல படத்தை பார்த்துட்டு வந்து அதற்கு பிறகு என்ன சாயம் வேணாலும் பூசுங்க, பொத்தாம்பதுவாக படத்தையே பார்க்காம சாயம் பூசினுக்கிறீங்க நீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதே மாதிரி படம் பார்க்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்லேயும் அப்பா அம்மா மகள் குழந்தை குட்டி எல்லாம் இருக்குது, அதனுடைய எதிர்காலமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டு போய் படம் பாருங்க. அதே மாதிரி படம் பார்ப்பதுக்கு முன்பாக கொஞ்சம் அறிவு முதிர்ச்சி இருக்கணும், வயது முதிர்ச்சி இருக்கணும். அந்த முதிர்ச்சிலாம் இல்லாமல் நீ போய் படம் பார்த்தீன்னு வச்சுங்களேன், என்ன நீ குறைத்தான் சொல்லிக்கிட்டே இருப்ப. அதாவது பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஒட்டுமொத்த முதலிடம் தன்னுடைய குழந்தை தான். சுக துக்கத்திலிருந்து எல்லாமே அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் ஒட்டுமொத்தமாக சீரழிகின்ற பொழுது அந்த பெற்றோர் கோபப்படுவாங்களா இல்லையா? அட அதெல்லாம் இருக்கட்டுமையா, காலில் இருக்கிற செருப்பு ஓஞ்சி போகுது, நம்ம செருப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அலைப்பாயிரமா இல்லையா? ரெண்டாவது ஒருத்தன் பைக்கை தேடி போடுறான், ஏன்டா பைக்கை திறன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி வச்சு அடிக்கிறோமா இல்லையா?
பொருட்கள் போனால் வந்துடும், ஆனால் பெற்ற பிள்ளைகள் போனால் வந்துடுவாங்களா? அவங்க மீது இருக்கக்கூடிய அக்கறையினால் வருகிறது கோபம். அந்த கோபத்தின் விளைவாக நல்லது நடந்தாவோ கெட்டது நடந்தாவோ இல்லை மரணமே நிகழ்ந்தாலும் கூட அது அந்த புள்ள மேலே இருக்கின்ற பாசத்தினால நிகழ்ந்து போய் விடுகிறது அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்னொரு டெஃபினேஷனும் சொல்றாரு, இந்த மாதிரி ஆணவ கொலை நடப்பது என்பது அக்கறையினால தான் நடக்குது, அது வந்து கலவரமும் இல்லை, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வன்முறையும் அல்ல அப்படின்னு சொல்லிவிட்டார். என்ன ஐயா இருந்தாலும் எந்த பிரச்சனைக்கும் கொலை ஒரு தீர்வு கிடையாது, வன்முறை ஒரு தீர்வு கிடையாது, கலவரம் ஒரு தீர்வு கிடையாது, பேசி தீர்க்கப்படாத பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஆணவ கொலைகள் நடக்கின்ற பொழுது அதை வன்முறையாக பார்க்காம கலவரமாக பார்க்காம அது பெற்றோருடைய அக்கறையாக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆணவ கொலையை ஆதரிக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற போது, ஆனால் அவர் பேட்டியை முழுமையாக பார்க்கும் பொழுது எந்த இடத்திலும் சரி ஆணவ கொலையை ஆதரித்த மாதிரி தெரியல. இரண்டாவது, ஆணவ கொலை குற்றமில்லை அப்படின்னு சொன்னதும் இல்லை. நான் நல்லா படித்து பார்த்தேன் அவருடைய பேட்டியை, எந்த இடத்திலும் ஆணவ கொலை என்பது குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லலை. ரெண்டாவது, நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லலை. ஆனால் இந்த சம்பவங்கள் அத்தனையும் நடைபெறுவது குழந்தை மேலே இருக்கக்கூடிய அளவு கடந்த பாசம், அந்த குழந்தை தான் சுவாசம் என்று நினைக்கின்ற காரணத்தினால அப்படி கெட்டதோ நல்லதோ நடந்து போய்விடுகிறது, கொலையும் நடந்து போய்விடுது, அது எல்லாம் அக்கறையினால தான் நடக்கிறது அப்படின்னு சொன்னார். ஸோ ஆணவ கொலை நடக்காத இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசுலேருந்து சில விஷயங்களை அடிப்படையில் சொல்லி கொடுங்கோ அப்படின்றது இந்த படத்தினுடைய கதையாக இருக்கிறது. நான் போய் பார்க்கல, வந்த திரை விமர்சனத்தை வச்சு நான் சொல்கிறேன். ஆனால் உடனடியாக இந்த விமர்சனத்தை பார்த்த பிறகு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் காண்டே ஆயிட்டார். நாடக காதலை வைத்து படம் எடுக்கிறாங்க, அதை பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆட்கள் தான் வந்து சமூக நல்லிணக்கம் ஏற்படக்கூடாது என்பதற்காக பிரிவினை ஏற்படுத்தி வியாபார நோக்குடன் அரசியல முதிர்ச்சி இல்லாமல் ஆணவ கொலையெல்லாம் குற்றம் இல்லை என்று பேசிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கருத்து ஏற்கத்தக்கது கிடையாது, சமூகத்தில் வருவது விரும்பத்தக்கது கிடையாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாரு. ஆனால் ஆணவ கொலை குற்றமல்ல அப்படின்னு ப. ரஞ்சித் அவர்கள் சொன்னாரா என்ற விஷயம் எனக்கு தெரியல. ரெண்டாவது, எதற்காகவும் கொலை ஒரு தீர்வில்லை, இது நம்முடைய கருத்து. ரஞ்சித் அவர்களும் அப்படிதான் நினைப்பார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பெண்ணோ ஆணோ விருப்பப்பட்டு பெற்றோருடைய எதிர்ப்பையும் மீறி போய் திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னா எப்படியாவது நாசமாக போ, ஆனால் திரும்பி மட்டும் வராத, உன் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து விட்ட பிறகு அப்பா அம்மா என்னத்துக்கு, உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்து கொடுப்பேன் அப்படின்னு நீ நினைச்சேன்னா நான் சொல்கிறத நீ ஏற்றுக்கிட்டு இருக்கணும்.
உன்னை கண் கலங்காம காப்பாற்றுவானா என்று நீ ஆராயணும். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க உன்னை எப்படியா ஏற்றுக்குவாங்க அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னு பார்க்கணும். இப்படி எல்லா விஷயங்களும் பார்ப்பது பெற்றோர் தான். உன்னை வளர்க்குறதுக்காக மெனக்கிட்டவங்க கல்யாணம் பண்ணுறதுக்காக மெனக்கிட மாட்டாங்களா அப்படின்ற விஷயத்த படத்தில் சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். நானும் அந்த மாதிரி விஷயங்களை தான் எதிர்பார்க்கிறேன். அப்படி எல்லாம் மீறியும் எனக்கு அவன் தான் வேணும் அப்படின்னு போயிட்ட பிறகு, 18 வயசு ஆயிட்ட பிறகு நாம் என்னத்தை தடை பண்ண முடியும்? போய் தொலை போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட வேண்டியதுதான். பிரச்சனையிலிருந்து ஒதுங்கி நிற்கணும். ஆனால் பெண்ணு ஓடிட்டாலே என்பதற்காக எதிர் வீட்டில் இருக்கிறவனையும் இல்லை இட்டு போனவனையும் வெட்டினா அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? வன்முறை தான், கலவரம் தான், வேற என்ன? நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் அக்கறையில் நடந்துடலாமா? அதை நம்ம ஆதரிக்கலாமா? பல படங்கள் நடித்தவர், பல கருத்துக்களை சொன்னவர். கவுண்டம்பாளையம் என்ற படம் நல்ல படமாக இருக்கலாம், ஆனால் அதற்காக ஆணவ கொலையை மறைமுகமாக ஆதரிக்கிற மாதிரி அக்கறையில் நடந்துடுச்சுப்பா அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் விருப்பப்பட்டு ஓடினாங்கன்னா அப்படி ஓடிடுங்க, அவ்வளோதான். ரெண்டாவது திரும்பி வராதிங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய மனநிலை மட்டும் கிடையாது, எல்லா சாதிக்காரனுக்கும் அந்த மனநிலை இருக்குது. பொதுத்தளத்தில் சாதியை எதிர்க்கிறேன், சாதியே வேண்டாம் என்று சொல்கிறேன் அப்படின்னு எவன் சொன்னாலும் சரி, அவனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எந்த சாதி பெண்ணை இழுத்துக்கிட்டு போகணும், எந்த சாதி பெண்ணை கல்யாணம் பண்ணணும் என்ற அடிப்படை விதி வச்சுருக்கான். அவனும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் தகுதியை மீறி அவன் தகுதிக்கு கீழே எந்த சாதியிலையோ இல்லை எந்த பொருளாதார கேட்டகரியிலோ கல்யாணம் பண்ணாலும் சாதி வேண்டாம் என்று பேசுகிறான் பாரு, எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வாமா கண்ணு வாமா அப்படின்னு வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சி அவன் பொண்ணுக்கு ராஜ வரவேற்பு தந்ததாக சரித்திரமே கிடையாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சாதிக்காரனும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஆணவ கொலை செஞ்சு தான் இருக்கிறான். அவனுடைய மைண்டில் என்ன நினச்சிட்டான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு மேலே ஒரு சாதி இருக்குது, அந்த சாதியில் வேணால் நீ திருமணம் பண்ணிக்கிட்டு போ, ஆனால் எனக்கு கீழே சில சாதிகள் இருக்குது, அந்த சாதியில் போய் கை வைக்காத அப்படின்ற மனநிலை எல்லாருக்குமே இருக்குது. அதனால் ஆணவ கொலை எல்லா சாதியிலும் இருக்கிறது. அதே மாதிரி எல்லா மனங்கள்லையும் சாதி வேண்டாம் என்று போராடுறான் பாரு, அவனுடைய எல்லா மனங்கள்லையும் சாதி அடிப்படையாக ஆழத்தில் ஊறித்தான் கிடக்குது. ஏதாவது ஒரு தருணத்தில் அது வெளிப்பட்டு தான் இருக்குது. எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா சாதியை முழுமையாக துறந்து விட்டு அரசியல் செய்வதே கிடையாது. நம்ம கலைஞர் அவர்கள் தான் சொன்னார், மத சார்பற்றவனாக இருக்கலாம், ஆனால் மதம் ஒன்று இல்லாமல் ஒருத்தன் மனசில் அவன் வாழவே முடியாது அப்படின்னு சொன்னார். மத சார்பற்று வாழ்வது என்பது வேறு, ஆனால் மதமே இல்லாமல் வாழ்வது என்பது முடியாது அப்படின்னு கலைஞர் சொன்னார். உண்மைதான். எல்லா மதக்காரனையும் சமமாக நினைப்பது மத சார்பற்றது. எல்லா மதக்காரனும் என்ன மாதிரியே சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நினைப்பது மத சார்பற்றது. ஆனால் மதமே வேணாம் அப்படின்னு சொல்கிறது எங்கேயாவது சாத்தியமா? அதே மாதிரி தான் சாதி என்பது எல்லார் உள்ளத்துலையும் இருக்குது. ஆனால் எல்லா சாதிக்காரனும் சமமானவன் தான்.
அந்த எல்லா சாதியும் சமமாக பார்க்கின்ற பார்வை தான் இங்கே வேண்டும். சாதி இல்லை, சாதியை ஒழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறவன் அத்தனை பேரும் அவன் சாதி பக்கம் மற்றவங்க எல்லாரையும் இழுத்துட்டு போக ஆசைப்படுறான் அப்படின்னு ஒன்று. எனக்கு மேலே எந்த சாதியும் கிடையாதுடா, நான் தான்டா பெரிய சாதி அப்படின்னு நினைக்கிறவன் தான் இந்த இடத்துல சாதி வேண்டாம் என்று சொல்லிக்கிட்டு திரியிறான் அப்படின்னு எல்லாருடைய கருத்தாக இருக்குது. என்னுடைய கருத்து அதான் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யாருடைய உள்ளத்திலும் சாதி இல்லைன்னு சொல்லிட்டு தப்பிச்சுக்கிட்டு போக முடியாது. சரி, ப. ரஞ்சித் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இன்றைக்கும் என்னை அடிக்கிறாங்க, ஆனால் எங்கேருந்து அடிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் என்னை நேரடியாக எதிர்கொள்ள முடியாதவங்க என் முதுகில் குத்துறாங்க. டேய் வாங்கடா களத்துக்கு, நேரடியாக மோதிக்கலாம், படத்தை வந்து பாருங்கடா, பார்த்துட்டு அப்புறம் குறை சொல்லுங்கடா அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நம்முடைய ரஞ்சித் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆணவ கொலைக்கு தீர்வு காணும் விதமாக தான் அந்த படம் எடுத்திருக்காரா? யாராவது பார்த்தீங்களா? ஆனால் இந்த ஆணவ கொலையை ஆதரிப்பதோ இல்லை பிரச்சனைகளுக்கு தீர்வு கொலைதான் என்று சொல்வதோ முற்றிலும் மனித சமுதாய நாகரிகமற்ற செயல். அதை எவன் ஆதரித்தாலும் அவன் மிருகம்தான். ஒரு மிருகம்தான் வாழ்வாதாரம் இல்லைன்னா இன்னொரு மிருகத்தை அடித்து கொன்னுடும். அந்த மாதிரி அப்பா என் பொண்ணு இப்படி தப்பு பண்ணிச்சுன்னா என் பொண்ணையும் எதிராளியும் கொல்றது எந்த அளவுக்கு நாகரிக உலகத்தில் நல்லதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். சாதியை தொலைக்க முடியலை, அதுக்காக சாவு விழுந்துட்டா நல்லதா? <laughs> நன்றி நண்பர்.